பிரபஞ்ச பேராற்றல் துணை. குருவருள் ஆன்மீக மைய குழுவில் இணைந்துள்ள அனைவருக்கும் வணக்கம். பிறவி பெரும்பிணி அகற்றும் அருமருந்தாம் ஆன்ம ஞானத்தை பாகுபாடின்றி அனைவருக்கும் நல்குவதே செயற்கரிய பெரும்பணியாம் என்ற தாரக மந்திரத்தின்படி குருவருள் ஆன்மீக மையம் அனுதினமும் செயல்பட்டு வருகிறது. இன்று முதலாம் ஆண்டாக நம் குழுவில் கோடைகால பள்ளி விடுமுறையை முன்னிட்டு திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி முதல் பேட்ச் 3 வயதிலிருந்து 6 வயது வரை உள்ள மழலை செல்வங்கள். திருக்குறள் அதிகாரம் 1, கடவுள் வாழ்த்து 10 பாடல்கள்.
வணக்கம் ஐயா, நான் 2ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் பெயர் KS. Harshitha. நான் திருக்குறள் கடவுள் வாழ்த்து சொல்கிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றால் தொழாரெனில். மலர்மிசை ஏங்கினான் மானடி சேர்ந்தால் நிலமிசை நீண்டு வாழ்வாய். வேண்டுதல் வேண்டாமை இல்லானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேய் இருவனையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. தனக்குவமை பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தாரே கல்லார் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணர் தாள் சேர்ந்தாரே கல்லார் பிறவாழி நீத்தல் அரிது. கோளின் பொறியின் குணமில்லா எண்குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவார் நீத்தார் இறைவனடி சேராதான். நன்றி ஐயா.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாரெனில். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார்க்கு இளமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இருவனையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீண்டு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லார் மனக்கவலை மாற்றல் அரிது.
அறாவழி
அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீண்டல் அரிது. கோளில் பொறியில் குணமினவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேராதா. நன்றி, வணக்கம்.
என் பெயர் மகிழினி. நான் மதுரை உள்ள தேவிதா பள்ளிக்கூடத்தில் LKG A படிக்கின்றேன். திருக்குறள் அறத்துப்பால் கடவுள் வாழ்த்து. அகர முகர எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நட்டதனா ஆய பயனனுக்கு வாரணிவ நட்டாத்தனா எனின் மலமிசை ஏகினா மானடி சேர்ந்த இளமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இன்னானசி சேர்ந்தார்க்கு யாண்டும் இன்ப எழ சேரா இறைவன் பொருசே புகப்புதினா மாட்டு பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறிந்த நீண்டு வாழ்வார். தனக்குவமை இல்லாத தான் சேர்ந்த கல்லார் மனக்கவலை மாத்து அடி அறவாரி என்பது தான் சேர்ந்த கல்லார் பிறவாரி நீத்தல் அரிது. கோரை பொறியல் குணவினவே எங்குணத்தான் தாரே வதகத்தலை பிறவி பெறுகத நீதவன் நீந்தா பிறவி சேராதா. அனைவருக்கும் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஏ ஆ கிருஷ்ணா. திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றனார் நாய பயனிங்குள் வாலறிவான் நற்றார் தொழார் ஏணி. மனமிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலைமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை நிலனடி சேர்ந்தார்க்கு யாடும் இடும்பை இல. இருள் சேர் இருவினையும் சேரார் இறைவன் பொருள் சேர் புகப்புரிந்தாமாற்றே. தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாளி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாளி நீத்தல் அரிது. கோளில் பொறியில் குணமில்லவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேர்ந்தார். Thank you.
அதிகாரம் 1. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனர்கொள்
சத்தமா சத்தமா.
வாலறிவன் நற்றார் தொழார் எனின் மலர்மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலாந்தடி சேர்ந்தார்க்கு யானும் இடும்பை இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறின்றார் என்று வாழ்வார். தனக்கோவை இல்லாத தாழ் சேர்ந்தார் கல்லார் மடக்கவலை மாற்ற அரிது. அறவாளும் நண்பனும் தாழ் சேர்ந்தார் கல்லார் பிறவாளி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் ஊனமிலவே எங்குளிர்ந்தார் தாளை வழங்கார் தலை. பிறவின் பெருங்கடல் நீந்துவர் நின்ற இறைவனடி சேராதார். வான் சிறப்பு வானின்று உலகம் அழைக்கு வந்ததார் தானத்தார் வெண்ணுடர் பாட்டு. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் திருநீர் வியலுலகத்து உள்நின்று உதற்றும் பசி. ஏறு உளார் உழவர் புயலென்னும் வாரி வழங்கிக்கார். சிறப்போடு பூசனை செல்லாது வாழும் பறக்குமேல் மனோருக்கு நீரு. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தள்ளி நான் அறிகாதாகிவிட்டேன். நன்றி.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவனே உலகத்தே உலகு கற்றதனால் ஆய பயனின் கொள் வாலறிவன் நற்றார் தோளார் எனின் மலமிசை எய்தினால் மானடி சேர்ந்தார் மிளமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாடும் இடும்பை இல. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சென்றார்க்கு யாடும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாற்று. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்நீர் ஒழுக நெறி நின்றார் நீடு வாழ்வார். தருவி பெருங்க தனக்குமே இல்லாதான் தான் சென்றார்க்கு கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாளி அந்தணன் தாசென்றார்க்கு கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தால் தாளை வணங்காத தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தாதார் இறைவன் அடி சேராதார்.
நன்றி, வணக்கம்.
என் பெயர் எஸ்பி சஷ்டிகா. நான் ஐந்தாம்
குறள் சொல்லு.
கடவுள் வாழ்த்து படிக்கின்றேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழாரெனின் மலர்மிசை ஏகினால் வானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இதுமே இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்து வித்தான் பொய்த்தீல் ஒழுக்க நெறி நின்றார் நீண்டு வாழ்வார். தனக்குவமை இல்லாதார் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாயில் அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாயில் நீத்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே எண்குணத்தான் காலை வணங்கா தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவன் நீந்தார் இறைவனடி சேராதார். நன்றி.
அதிகாரம் 1. கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். மலர்மிசை ஏகினால் மாலடி சேர்ந்தார் இளமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இளநடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இளம்பே இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்து வித்தால் பொறித்தீல் ஒழுக்க நெறி நின்றார் நீண்டு வாழ்வார். அறவாளி அந்தணன் தனக்குவமை இல்லாதார் தாழ் சேர்ந்தார் அல்லால் பிறர்கவலை மாற்றல் அரிது. அறவாளி அந்தணன் தாழ் சேர்ந்தார் அல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் புடியில் குணமினவே குணத்தால் தாளே வணங்காத் தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இது நதி சேராதா. நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனது பெயர் சஸ்திகா. நான் சுகுணா மேல்நிலைப் பள்ளியில் முதலாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இன்று திருக்குறள் போட்டியில் பங்கேற்று கடவுள் வாழ்த்து என்ற அதிகாரத்தில் உள்ள 10 திருக்குறள்களை சொல்லப் போகிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின்.
ஏகினான் மானடி சேர்ந்தார் இளமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை பிறனடி சேர்ந்தார்க்கு யாண்டும் விடுகை இல. இருமிசை இருவினையும் சேரார் இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்துவித்தார் பொய்தீர் ஒருக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதார் தாள் சேர்ந்தார் கல்லார் மனக்கவலை மாட்டல் அரிது. அறவாளி அந்தணர் தாள் சேர்ந்தார் கல்லார் பிறவாழி நீந்தல் அரிது. கோளிர் பொருளிர் பொருள் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். நன்றி.
அகரமுகர எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. தீரா சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடை. நன்றி மறப்பது நன்றன்றே நன்றானதே அன்றே மறப்பது நன்றே. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. துப்பாக்கி துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாக்கி தூமழை. எல்லா விளக்கும் விளக்கன்ற எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோக்கு பொய்யா விளக்கே விளக்கே. அப்புறம் இனிய உணவாக காய்தரதற்றே. உண்ணாத குரல் கனி இருக்க காய்தரதற்றே. வணக்கம், நன்றி.
வணக்கம். திருக்குறள். திருக்குறள் எழுதியவர் திருவள்ளுவர். என் பேரு வசிகாஸ்ரீ. திருக்குறள்கள் 1330 திருக்குறள்கள் உள்ளன. கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் மரத்தே உலகு. கற்றதனால் ஆய வளனென்கொல் வாலறிவன் கற்ற தொழ ஆர் இனின். மலமிசை ஏகினான் மாரடி சேர்ந்தான் இளமிசை நீடு வாழ்வான். வேண்டுதல் வேண்டாமை இளமிசை சேர்த்தார்க்கு யாண்டும் இனிமை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகப்புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்கை உற்ற நெறி நின்றான் நீடு வாழ்வான்.
நெக்ஸ்ட் சொல்லுங்க. பதிவு எண்.
ஊழில் புரியின் குணமிலவு என்கொளத்தான் தாயி வணங்கா தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. நீடிண்டு அமையாறு உலகெனின் யார் யார்க்கும் வாமீண்டு அமையாறு ஒழுக்கு. செல்லத்தும் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செவித்துள் எல்லாம் தலை தலை. ஒழுக்கம் மெய்ப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அன்பும் அறனும் உடைத்தாய் என்பார்க்கே பண்பும் பயனும் அது. இனிய உளவாத எண்ணாத குறள் கனி இருப்ப காய் கவர்தற்று. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது நன்றி மறப்பது நன்று. தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. முயற்சி திருவினையாக்கும் முயற்சியின்மை திண்மை புகுத்திவிடும். நன்றி.
திருக்குறள் கடவுள் வாழ்த்து. அகர முகர எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தோழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானனடி சேர்ந்தார்க்கு நிழற்மிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை நிலனடி சேர்ந்தார்க்கு யாண்டும் விடுமை யல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தும் அவித்தான் பொய்திர் ஒழுக்கம் நேரி நின்றார் நீண்டு வாழ்வார். தமக்கு உவமை இல்லாதார் தாழ்சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறழி ஆந்தான் தாழ்சேர்ந்தார்க்கு அல்லால் பிறழி நீந்தல் அரிது. கோவையில் பொறி குணம் என்குணத்தால் தலை வணங்கத் தலை.
சொல்
பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேர்ந்தார்.
நன்றி.
மீண்டும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
சொல்ல ஆரிணி மனமசை ஏறி மாதடி சேரான் நீடு.
திருக்குறள்
வேண்டாமே வச்சு சேர்த்தாங்கி யாண்டு மனமே இல்லை. சேரா இல்பை பரிசு புகப்புரியர் மாட்டே ஐந்து வைத்தான் வைத்தின் ஒன்று நீண்டு விழா தனக்குமே இல்லாத தாட்சி எல்லாம் உனக்கவளை வாற்ற தெய்வ புகழின் புடியின் குணமலை எத்துரத தாளே வழங்கும் தலை பிறவி பெருங்குடி நீண்டுவர் நீண்டா லோனி சேராத துப்பார்க்க துப்பாய தூமலை நீண்டது வழகினி யார் யாருக்கும் மானின்று அமதையாறு ஒழுக்கு செல்வத்தும் செல்வம் சேர் செல்வம் மச்செல்வம் செலுத்தும் எல்லாம் தலை ஒழுக்கம் இழுப்பம் அம்பு மானும் ஒரு தாய் என் வாழ்க்கை அன்பு மனு இனிய வல்லுவார என்னாடு குதிரை தனி இருப்ப தாய்கள் அப்புறம் நன்றி மறப்பும் நன்றந்து மறப்பு நன்றி மறப்பும் நன்றன் தீனால் சுத்த போல் உள்ளால் நறுமை சுத்த வரும் கத்த கசவர கத்திரப்படி கத்திரமை மிக்க ஒரு வீட்டிலுமே திண்மை புகுத்தி. Thank you. திருக்குறள் அழுத்துப்பார் அதிகாரம் உண்டு கடவுள் அள்ளுமுள்ள இருத்தலாம் ஆடிபலன் முட்டை விடு கட்டனாலாய வயிறுங்கள் மாறறிவு நட்டா தராவுனே மாயமிசை ஏறினா மானதிசை அக்கு
நிலமிசை.
நினைவச்சை
நீ வெளில போ, சொல்லிக்கோ, நீ போ சொல்றா.
வேணுலர் வேண்டாமே இடாதடி சென்றாக்கு வான் விரும்பல இருச்சி சிடாடி பொடு பொடு புண்டால் மாத்து பொடுவாய் அண்ணனன்
பொறிவாயில்.
ஐந்தான் வீட்டிலொழுக்க நினைந்தா நீர வரவா மேனுல தடவோமே இல்லானா சார்ச்சென்றார் கண்டார் மலக்கப்படை மாற்றலாடைது அளவாடி அண்ணன சார்ச்சென்றார் கண்டார். கூடி புயல் குணமுழுவே என் கொடுத்தான் தாளை வழங்காய் தலை பிரிவி பெருங்கல நீண்டா இழிவு நடை செய்தாளா.
வணக்கம், நன்றி சொல்லு.
வணக்கம், நன்றி.
ம்.
வணக்கம். என் பெயர் ஆதவன். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். அவர் மயிலாப்பூரில் பிறந்தவர். 1330 திருக்குறள் எழுதியுள்ளார். 133 அதிகாரங்கள் உள்ளன. ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் 3 கடவுள் 10 திருக்குறள் உள்ளன. அதிகாரம் 1 கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனுங்குள் ஆளறிவான் நற்றால் தொழாலெனில். நலமிசை ஏகினார் மானடி சேர்ந்தால் நிலமிசை நீந்து வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யான்றும் விடுமை இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தால் வாழ்த்து. பொறிவாயில் ஐந்து வித்தால் பொய்த்தீர் ஒழுக்க நெறிந்து நின்றால் நீந்து வாழ்வாள். தனக்கு உமை இல்லாதான் தாள் சேர்ந்தால் கல்லால் பிறவாயி நீற்றல் அரிது. அற அழி அந்தணன் தாள் சேர்ந்தால் கல்லால் பிறவாயி நீற்றல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காதலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். நன்றி ஐயா.